என் நினைவில் கிறிஸ்துமஸ் என்கிறதான இந்த காலை தியான நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். இயேசு கிறிஸ்துவினுடைய பிறப்பின் செய்தி நமக்கு அநேக வேத பாடங்களை கற்றுத்தருகிறது. அவர் பிறந்த பொழுது அவருடைய பிறப்புக்கு எதிராக இருந்த சூழ்நிலைகளை லூக்கா இரண்டாம் அதிகாரத்திலே நம்ம பார்க்கிறோம். அவர் பெத்லகேமிலே பிறக்க வேண்டும். அங்கே அகஸ்டஸ் சீசர் என்கிற அகஸ்து ராயனால் உலகமெங்கும் முதல் குடிமதிப்பு எழுதப்பட வேண்டிய ஒரு காலகட்டம், ஃபர்ஸ்ட் சென்சஸ். ஆகவே அவரவர் தங்கள் தங்கள் ஊர்களுக்கு போக வேண்டும் என்கிற ஒரு சட்டத்தை அந்த ராஜா கொண்டு வந்தார். அப்படி போல யோசேப்பு தனக்கு மனைவியாய் நியமிக்கப்பட்டிருக்கிற மரியாளை அழைத்து கொண்டு பெத்லகேமுக்கு வருகிறார். பெத்லகேமுக்கு வந்தா அவர்கள் சொந்த ஊர் பெத்லகேம், ஆனால் அதை விட்டு போய் எத்தனையோ ஆண்டுகள் அங்கே அவர்களுக்கு சொந்தமாய் வீடு கூட கிடையாது. இயேசுநாதர் பிறப்பதற்கு முதல் தடை இடமில்லாமல் இருந்தது அவர்களுக்கு. வெளியிலிருந்து வருகிறவர்கள் எல்லாம் சத்திரத்திலே தங்கினார்கள், லாட்ஜில் தங்கினாங்க. ஒருவேளை பெத்லகேம்ல அந்த ஒரே ஒரு லாட்ஜி தானா தெரியல, அங்கே ஆட்கள் நிரம்பி வழிந்தார்கள். அங்கே அவளுக்கு பிரசவ காலம் நேரிட்டது என்று வசனத்திலே வாசி. அந்த சத்திரக்காரனிடத்திலே சென்று சத்திரத்தில் ஒரு சின்ன இடத்தை தாருங்கள் என்று கேட்டார். அந்த சத்திரக்காரன், சத்திரத்தில் இடமில்லை, நீங்கள் வேண்டுமானால் இந்த மாட்டுத் தொழுவத்திலே போய் இருந்து கொள்ளுங்கள் என்று அவன் புறக்கணிக்கிறதை பார்க்கிறோம். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இந்த உலகத்திலே பிறக்கிற அந்த மிக முக்கியமான நிகழ்வு, உலகத்துக்கே ரட்சகர் ரட்சிப்பு உண்டாகும்படி பிறக்கக்கூடிய தெய்வம், அவர் பிறப்பதற்கு ஒரு சின்ன இடம் கூட இல்லை. பல நேரங்களிலே பல ஊழியர்களை நாம் சந்திக்கும் பொழுது வறுமையின் பிடியிலே சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாமல், அவர்கள் நடத்துகிற அந்த சபை இடத்திற்கு வாடகை கூட கொடுக்க முடியாமல் அநேக ஊழியக்காரர்கள், சின்ன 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 ஊழியர்கள், அவர்கள் வறுமையோடு போராடி கொண்டிருக்கிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். ஒருவேளை ஆண்டவர் ஒரு சிலரை வளமையாய் வைத்திருக்கிறார்.
ஆனால் அநேகரை ஆண்டவர் வறுமையிலே வைத்திருக்கிறார். ஜெபம் நடத்துவதற்கு கூட இடமில்லாமல் இன்றைக்கு இடம் பார்த்து கொண்டிருக்கிற எத்தனையோ பேரை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் இருதயத்திலே ஆண்டவர் மேல் உள்ள அன்பு, ஆனால் அவர்களுக்கு ஊழியம் செய்யக்கூட அங்கு கஷ்டமான ஒரு எதிர்மறையான சூழ்நிலை. ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், ஆண்டவர் இந்த உலகத்திலே பிறக்க வேண்டும், இரட்சகர் இந்த உலகத்திலே பிறக்க வேண்டுமானால் யாரும் இடம் தர வேண்டாம். யாரும் இடம் தராட்டியும் அவர் சரியான நேரத்திற்கு ஒரு கட்டாயம் பிறப்பார். ஆகவே எதிர்மறையான சூழ்நிலையிலும் ஆண்டவர் தன்னுடைய வேலையை தன்னுடைய பிள்ளைகள் மூலமாய் சரியாய் செய்ய அறிந்தார். அந்த நம்பிக்கைக்குள்ளே முதலாவது நீங்கள் கர்த்தருடைய வேலை ஒரு நாளும் தடைபடாது. ஆகவே நீங்கள் அதை குறித்து நீங்கள் என்ன செய்வோம் அப்படின்னு யோசிக்காம, ஆண்டவர் பிறப்பதற்கே இந்த பூமியில இடமில்லைன்னு சொல்லிட்டாங்க. சொந்த இடம் இல்லாம தான் பிறந்தார். ஒரு மாட்டுத் தொழுவத்திலே பிறந்தார். அதன் பிறகுதான் ஒரு வீட்டில் அவர்கள் இருந்தார்கள் என்று வேதம் சொல்கிறது. ஆகவே ஆண்டவருடைய பிறப்பை பொறுத்தவரையிலே எதிர்மறையான சூழ்நிலையிலும் ரட்சிப்பு உண்டானதே போலத்தான் நம்முடைய ஊழியம். வறுமையிலே நீங்கள் வாடிக்கொண்டிருக்கிறீர்களோ, மகா இரக்கம் உள்ள எங்கள் ஆண்டவர், நன்றி நிறைந்த உள்ளத்தோடுமே நாங்கள் துதிக்கிறோம். வறுமையின் கோர பிடியிலே ஆண்டவருடைய அழைப்பை மாத்திரம் நம்பி ஆண்டவருடைய ரட்சிப்பின் சுவிசேஷத்தை அறிவிக்க வந்திருக்கிற ஆயிரக்கணக்கான ஆண்டவரே உம்முடைய ஊழியக்காரர்கள் எதிர்மறை சூழ்நிலையிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். நீர் உம்முடைய பிள்ளைகளுடைய கரம் பிடித்து எதிர்மறையான சூழ்நிலையிலும் நீர் அவர்கள் மூலமாய் தம்முடைய வார்த்தைகளை வெளிப்படுத்தி ஊழியங்களை நிறைவேற்றும்படியாய் நாங்கள் மன்றாடுகிறோம். பிள்ளைகளை ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். ஆமென்.